வாப்பா, பக்கத்துல வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய ஆட்சித்தன்மையால் இந்த உடல்நிலை பாதிப்புக்கும் ஒரு சில போட்டி பொறாமையால் ஏற்பட்ட விஷயத்துக்கும் தான் இதனுடைய பாதிப்பு நடந்திருக்கு. அதனால இதை குணமாக்கி தெளிவு பண்ணி தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு பார்ப்போம். இந்தாப்பா, இந்த கனியை வீட்டில் வச்சுக்கா. இந்த கனியை அறுத்து புழிஞ்சு மேலாம் தேய்ச்சி குளிச்சிரு. நாளைக்கு ஊருக்கு போறவங்க சரி பண்ணி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போ, கொஞ்சம் விஷயம் பண்ணி தரேன். அந்த பொள்ளாச்சி பக்கம் மாசாணி அம்மன் ஒருத்தி உண்டுல்ல, அங்க ரெண்டு பேரும் போனீங்களா? ஆனா போகணும்னு ஒரு எண்ணமும் ஆசையும் வந்துச்சா? அந்த மாசாணி அம்மனுடைய பவர் உங்க ரெண்டு பேரும் பக்கத்துலயும் வருது, என்ன காரணம்?
அந்த பக்கம் வாங்க, நான் சொல்லும்போது வாங்க, அங்கிருந்து போங்க, அப்படி வாங்க.
வீட்டு பக்கத்துல மாசாணி அம்மன் இருந்துச்சு. அதான் அவளுடைய பவர் உங்க ரெண்டு பேரையும் ஆட்சி செய்த, அதான் என்னன்னு கேட்டேன். கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். கேட்டா இல்லைன்னா சேட்டை. கால் விட்டு வா. சிக்கன் பிரியாணி போடலாம். karuppasamy, நாங்க மருத்துவத்தாலும் சில செயல்களை செய்து பார்த்துட்டோம். என்ன செல்வமே? ஆனா அதே போல உடலில் வயது வரம்பு என்ற ஒரு பயம் உள்ளத்துல கொஞ்சம் வாட்டிக்கிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? எத்தனையோ சாமிகளையும் கோயில்களையும் தேடி சென்று இதுவரை எந்த வெற்றியும் அடையல. உண்மையா இல்லையா? அதனால கடைசியா இந்த உலகத்துல எங்களுக்கு வாரிசு உண்டுமா கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தெரியணும், அந்த பலன் கிடைக்கணும். அதுக்காக அந்த வாரிசை தந்துட்டு சாமி எதை ஈடா கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயார். என்னம்மா உண்மையா இல்லையா? ரெண்டு பேரும் ஒண்ணு போல கால் வந்துவாங்க என் செல்ல குட்டிகளே. அந்த தீர்த்தம் சில்வர் பாத்திரத்துல இருக்கு, எடுங்க. இந்த தீர்த்தத்தினுடைய உண்மையான விளக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. பட்டமரம் பூவுக்கும் தெய்வம் நினைத்தார், பாறையிலும் நீர் துறக்கும் இறைவன் நினைத்தார். உண்மையா இல்லையா? இந்த தீர்த்தம் உச்சி மலையில ஓடிய தீர்த்தம்.
அப்படிதானடா? அதனால பாறை போல பாறையில எப்படி தண்ணீர் வருங்கிற உலகத்துல ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வியை மாற்றி அமைப்பதற்கு உருவாக்கப்பட்ட தீர்த்தம் தான் இந்த திருச்செங்கோடு உச்சிமலை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை இப்ப நான் ஒரு சக்தியை கொடுத்து உங்களுக்கு தரப்போறேன். பாறையில் நீர் சுரந்தது போல், பட்டமரம் பூப்பது போல் உன்னுடைய கர்ப்பத்தில் நான் karuppasamy வந்து பிறப்பேன். மனம் கோணாம கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். செஞ்சிருவீங்களா? கண்ணாடியை கலத்து. தை மாதம் 18ஆம் தேதியில் கர்ப்பம் ஜனனமாகும். அதே போல மருத்துவருடைய பதில் மாறுபாடாக உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க மனம் பயந்து விடக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். வெற்றி அடைச்சு தாரேன். எல்லாரும் புண்ணியம் பெறுங்க. ரெண்டு பேரும் கால் விட்டுவா வரலாம் அக்கா. இந்தாடா, இந்த கனியை நீ சாப்பிடு, உடம்புல ஜீவசக்தியினுடைய தன்மை அதிகரிக்கும். இந்த கனியை நீ சாப்பிடு, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கும். சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்கணும். இருந்து என்னை பார்த்து போங்க. சகல ஐஸ்வர்யத்தோடு குழந்தை பாக்கியத்தை தந்துட்டேன். பிறந்தாச்சு, வெற்றி அடைவாய். நல்லா இருக்கும். பிறகு பாக்கி பேசலாம். karuppasamy. ஆமா, அதே சேலம் எல்லை, சேலம். எனக்குள்ள பாக்கிய ஒருத்தன் வச்சிருக்கான். நான் உன்னை கூப்பிட்டுன்னு உனக்கு எப்படி தெரியும்? நம்பிக்கை தான். ஆனா எனக்குள்ள பாக்கி நீ எதுவும் வச்சிருக்கியா? இல்லையே. என் பாக்கிய ஒரு பையன் வச்சிருக்கான், அவனைத்தான் நான் கூப்பிட்டுருக்கேன். இரு உன்னை கூப்பிடுறேன். இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கும் எதிர்காலம். இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாப்பா.
பக்கத்துல வா, கண்ணை மூடிக்கா. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வில்லங்கத்தை தீர்த்து 3 டாக்குமெண்ட்ல 2 டாக்குமெண்ட்டை நான் வெற்றியாக்கி தந்துடுறேன். அதை சமாதானமான பேச்சிலேயே அந்த ரெக்கார்டை பூரா தெளிவு பண்ணி உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். அதனால இடத்து விஷயத்தை ஜெயிச்சாச்சு. கால் விட்டுருவோம். வாழ்க்கைக்கு துணை வேண்டும், அதுக்கு ஒரு முடிவை நான் கட்டணும். உன் உள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த மணமகளை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கண்ணை மூடி உட்கார்ந்துக்கா. இந்தாப்பா உனக்கு வசமாகியாச்சு, வெற்றியாகும், செம்மையாக்கி தரேன், பூரணமாக இருப்பாய். 10 நாளில் உனக்கு விடை கிடைக்கும், தைரியமா உட்காரு. அம்பாசமுத்திரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். இப்போதைக்கு நமக்கு பணம் என்பது மிக முக்கியமா தேவைங்கிற ஒரு நிலைமையில உட்கார்ந்துருக்கோம். இதற்காக எடுத்தேறி கட்டிய சில தொழில்கள் நமக்கு கைவராம மன வருத்தங்கள் உண்டு. வருத்தமா தப்பா? அதனால ஒரு மகனுக்கு முயற்சி பண்ணது வெற்றி ஆகியாச்சு. அவன் மூலமா நாம பலன் பெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு குறை இல்லாம நிறைவா இருக்கக்கூடிய பாக்கியம் வந்தாச்சு. அடுத்தவன் நம்ம சொல்ல கேட்பானா அப்படிங்கிற சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இருக்கா இல்லையா? ஏன் அவன் இஷ்டத்துக்கு சுதந்திரமா ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டா என்ன தப்பு? இருந்தாலும் ஆசை பெருசா இருக்கு. கால் விட்டு வரலாம். அண்ணனுக்கு சிரிப்பு, நம்ம பண்ண சேட்டை நம்ம பையன் பண்ணுவான். முருகா சரி. அதனால அவனுடைய கல்வியில தடையில்லாம நான் நடத்தி தாரேன். அவன் கல்வியை அடுத்த கட்டத்தை தொடங்கும் பொழுது ஒரு பக்கத்துல ஒரு மன விருப்பத்தையும் அவன் தொடங்கிட்டான். அதுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாம நமக்கு அதுல குழப்பம் இல்லாம நடத்தி தந்துடுறேன். நம்ம இஷ்டத்துக்கு அவனை வளர்ச்சி தந்துடுறேன். ஒண்ணு. அதே போல இப்போ வருமானத்துக்காக ஒரு செயலை செய்யறதுக்கு முடிவு எடுத்திருக்கேன். அது சாமியுடைய வாக்கு சக்தியால எனக்கு அதை ஜெயிச்சு தந்துட்டா என் வாழ்க்கையை நல்லா ஆக்கிருவேன். அதுக்கடுத்து அந்த பக்கத்துல போக மாட்டேன். அப்ப என் லட்சியம் அதில் நிறைவேறணும் என்பது உன்னுடைய கேள்வி. ஒரு தடவை காலில் வந்துவாங்க. சொன்னாலும் கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்க பாப்போம். இந்த அப்பா நினைக்கிற பரிசுகள் கிடைச்சுக்கிட்டே இருக்கும், தடையில்லாமல் ஓடும். வெற்றியாக்கி தரேன், கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கு. மூணாறு பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னை வளர்த்தா இளநீரு. நல்லா இருக்கியா? இன்னொரு தரம் காலம் வந்துட்டு வா. இதற்கு அடுத்து இவனுக்கு கல்வி தொடங்குமா வேலை வேணுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ கல்விதான் வேணும்னு சொன்னா இப்ப அவன் படிச்சிருக்கிறதுல மத்தியமான படிப்பு தான் ஓடுது. ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, உண்மையா இல்லையாடா? அதனால இவனை நான் பார்த்தேன், இந்த படிப்புங்கிறத பிடிச்சி மண்டையில திணிச்சுக்கிட்டு இருக்கான் எங்க அப்பன். சீக்கிரம் எனக்கு ஒரு வேலையை போட்டு பேசாம நான் போட்டு போயிட்டோம் நல்லா இருக்குமேனு அடிக்கடி மனம் குழம்பிக்கிட்டே இருக்கு. அதனால வேலையா கல்வியா ரெண்டுல ஒரு முடிவு வேணும்னு வாங்க. குழப்பம் இல்லாம அந்த ஒரு சப்ஜெக்டும் படிச்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கு அங்கிட்டு நம்ம இஷ்டத்துக்கு போயிடலாமேங்கிறது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பாடா சொல்லு. கையை முடிக்கா கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்டுருந்தேன். இந்த முறையில் அவனை படிக்க வச்சு வெற்றியாக்கி நான் வேலையை வாங்கி தந்துருந்தேன்ப்பா. அதே மாதிரி அரசு உத்தியோகத்துக்கு இவன் போவான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவனுக்கு அந்த சக்தி உண்டு. அந்த சக்தியில என்ன வேலையை பார்ப்பான் அப்படின்னு பார்த்தேன். எந்திரிடா பார்ப்போம், நல்ல எந்திரின்னு பார்ப்போம், கண்ணை மூடு பார்ப்போம், அங்க பார்க்க நில்லு பார்ப்போம். உட்காரலாம். நாட்டை காக்கும் சிக்னல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவன் போவான். சிக்னல் டிபார்ட்மெண்ட், ராணுவத்திலே சிக்னல் டிபார்ட்மெண்ட் இருக்கு தெரியுமாடா? அந்த துறைக்கு நீ வேலைக்கு போ. கால் ஒன்று. அதனால இவனுக்கு அந்த கல்வியையும் கொடுத்து அந்த வேலையும் நான் தயார் பண்ணி தந்துருந்தேன். அதே போல நம்ம இஷ்டத்துக்கு மாறுபட்ட கல்யாணம் நடக்கணுங்கிற ஒரு ஆசை இவன் உள்ளத்துல தோணும்.
போகக்கூடாது நீ நினைப்ப, பருவம் விடுமாடா? அதனால அதுலயும் அவனை குழப்பம் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். செல்வாக்கா இருப்ப, சரியாக்கி தரேன். இப்ப இருக்கிற கடன்களை தீர்க்கணும். ஒரு வீட்டை பேணதுக்கு வழிவகுக்கணும்னு சொல்லி பல நாள் பிளான் போட்டுக்கிட்டு இருக்க. அதை தை மாசத்துல தொடங்கி செம்மையாக்கி தாரேன். கவலைப்படாத. இந்தா என்ன நினைச்சு விபூதி கொடு, சில பக்தர்கள் நல்லா இருவாங்க. ஆனந்தமாக இரு. சிவராத்திரிக்கு பிறகு நடக்கும். அதுக்கிடையில எந்த முயற்சியும் பண்ண வெற்றியாகும். அம்பாசமுத்திரம் பிள்ளைங்களுக்கு எதிர்கால ஒளிமயமான வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்துட்டேன். இப்ப இருக்கிற கடன்களை நீக்கி உனக்கு தொழிலை நான் வளமாக்கி தரதுக்கு இருக்கிற தடைகளெல்லாம் நீக்கி வழி பண்ணி தரேன். யாராலும் செய்வனை வினை கோளாறு இல்லாம காப்பாத்தி தந்துடுறேன். நீ விட்டு சென்ற அந்த தெய்வம் உன்னை வந்து அடைய சிவராத்திரி அன்று வந்து அடையும். இந்தா செம்மையாக்கி தரேன். பரிகாரங்களை பண்ணதுக்கு இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் இருக்கு.
உடம்புக்குள்ள அப்பப்போ வந்து பாதிப்பு கொடுத்துட்டே இருக்கு.
ஆமா, கண்ணை மூடி உட்காந்துக்கா. என் கை எங்க வைக்கிறோன்னு அந்த இடத்த கவனி. நின் ஓடி போச்சு போ. திருப்பூர் குமரன். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இப்போதைக்கு செய்யும் தொழில விருத்தி இல்லாம ஒவ்வொரு முறை செலவுகளுக்கு கூட மன கஷ்டமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அதே போல தொழில ஏற்பட்ட நஷ்டங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்து கடன்கள்ல தான் உன்னை இப்போ கழுத்து புடியா வச்சிருக்கு. இதுக்கு கிரகங்கள் காரணமா இல்ல என் கூட இருந்தவங்க என்னை விட்டு போன பிறகு எனக்கு ஏதேனும் சில தவறுகளை செய்து என்னை லாக் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. பணம் வேணுமா? விட்டு போன உயிர் வேணுமா? பணம் தான் வேணும். இந்த முடிவுக்கு வர்றதுக்கு தான் உனக்கு இந்த சோதனையை செஞ்சு உன்னை தெளிவான ஒரு முடிவுக்கு வர வச்சேன். சுமார் 45 லட்சம் ஒருத்தரால நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டாச்சு. இன்னொருத்தரை நம்பி மனசாட்சியை விட்டு துன்பமும் தொல்லையும் சுமந்தாச்சு. இப்ப இருக்கிற மனைவி மக்களை காப்பாத்தி கொடுத்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. பாத்தியா? அதான் அந்த காலத்துல சொன்னான், காசியின் நதியை போல் மற்றொரு நதியும் இல்லை, கதிரவன் ஒளியை போல் மற்றொரு ஒளியும் இல்லை. என்னப்பா? பெற்றதாயின் அன்பை போல் மற்றொரு அன்பும் இல்லை, பெண்டீர் சுகத்தை போல் மற்றொரு சுகமும் இல்லை.
புரியுதா? காசியினுடைய நதியை போல வேற நதி இல்லை. மழை இல்லாட்ட நதி உண்டா? இருக்கா? மழை இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், நதியில தண்ணி எங்கிருந்து வரும்? அப்போ மழை தான் சிறந்தது. கதிரவன் ஒளியை போல் மற்றொரு ஒளி இல்லை. கண்ணுல ஒளி இல்லாட்ட சூரியன் உதயமானான உதயமாகட்ட நமக்கு என்ன? கண்ணொளி தான் சிறந்தது. பெற்றதாயின் அன்பை போல் மற்றொரு அன்பும் இல்லை. இல்லானை இல்லானு வேண்டாள், மற்றும் ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள், செல்லாது அவன் வாயில் சொல். ஔவையார் வாக்கு. எப்படி? கல்லானே ஆயினும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின். படிக்காதவனா இருந்தாலும் அவங்ககிட்ட செல்வம் இருந்தா எல்லோரும் சென்று அங்கு அவனை எதிர்கொள்வர். எல்லாரும் போய் ஐயா வராங்க ராஜா வராங்கன்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பாங்க. செல்வத்தின் சிறப்பு புரியுதா உனக்கு? எல்லோரும் சென்று அங்கு அவனை எதிர்கொள்வர். அப்படிப்பட்ட பொருள் இல்லானை இல்லானு வேண்டாள். பொருள் இல்லைன்னா பொண்டாட்டி கூட இந்த பிச்சைக்கார பயலுக்கு வாக்கப்பட்டு என்னத்த கண்ணே அப்படிம்பா. ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள். தாய் கூட என்ன சொல்லுவா? இவனை பெற்றதுக்கு ஒரு நாயை பெற்றிருக்கலாயா, நன்றி உள்ள பேய் உள்ளையாவது இருந்திருக்கும். இது பொண்டாட்டி வந்த உடனே பொண்ணுமில்ல பொருள்னு ஓடி போச்சும்பா. அப்போ அந்த அன்பும் பங்கம் விழுந்துரும். பெண்டீர் சுகத்தை போல் மற்றொரு சுகமில்லை. பெண்ணோடு இன்பம் கொள்வதுதான் உலகத்திலே பெரிய இன்பம். 10 நாள் பேய் பட்னியா போட்டாச்சுன்னா எங்க போய் சந்தோஷமா இருப்பாவ? இருக்க மாட்டாங்க. உண்டீர் சுகமே உலகில் உயர்ந்தது. நல்ல உணவும் நல்ல உடையும் சிறந்த மனமும் ஆழ்ந்த சிந்தனையும் உடைய சுகம்தான் இந்த உலகில் நிலையானது. உண்மையா இல்லையாப்பா? அதுதான் நிலையா இல்ல. நீ ஆமான்னு சொன்னா அடிச்சு விடுவோம். நிலையானது. அப்படிப்பட்ட இருக்கும் பொழுது 4 மாதங்கள் 6 மாதங்களுக்கு முன்பு வரும் பொழுது இழந்த அன்பு உள்ள உயிரை வேணும் வேணும்னு சொன்னேன். இன்னைக்கு கடினமான சோதனைகள்லாம் வந்து முடிச்சோடனே இப்ப என்ன வேணுமுங்க? இனி வாழ்வதற்கு பணம் தான் வேணுங்க. புரியுதா? அப்போ காலத்தை நீட்டி கொடுப்பதனால் மனிதன் கருத்துடன் சிந்திக்கிறான். எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி காலத்துக்கு உண்டு. இந்த தத்துவத்தை எல்லாரும் புரிஞ்சுக்காங்க. எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி காலத்திற்கு உண்டு. காலம் கருணையற்றது. காலத்துக்கு என்னைக்கும் இரக்கம் கிடையாது. நமக்காக ஒரு காலம் முன்னாலேயும் வராது, இறந்த காலம் ரெண்டாம் தரம் திரும்பி வரவும் செய்யாது. ஆகையினால் காலத்துக்கு கருணை இல்லை. ஆகையினால் காலத்தை நீ கருத்தாக கைப்பிடித்துக் கொள். நேரம் வரும்பொழுது பிடிச்சுக்கணும். இப்போ உனக்கு நேரம் வந்தாச்சு, கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா, சில லட்சங்கள் கிடைக்கும். அதை வச்சு முன்னேறி மனைவி மக்களையும் காப்பாற்று, தொழிலையும் உயர்த்தி காடா. அடுத்து வருகிற பொழுது மகிழ்ச்சிகரமாகவே என்னை வந்து பார்ப்பாய். சந்தோஷமாயிரு.